மாமன்னர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய நினைவு அஞ்சல் தலை டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. மாமன்னர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர், இவருடைய இயற்பெயர் சுவரன்மாறன் என்பது. அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு மே இருபத்தி மூணில் பிறக்கிறாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இவருடைய ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாவது சதய விழா ஆண்டு. மாமன்னர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள் தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளை கிபி எழுநூற்றி அஞ்சிலிருந்து எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் ஆட்சி பண்ணுறாரு. கல்வெட்டுகள் இவரை தஞ்சைக்கோன், வல்லக்கோன் என்று குறிப்பிடுது. பதினாறு போர்களில் ஈடுபட்டிருக்காரு. பதினாறு போர்களில் ஒரு போரில் கூட தோல்வியை அடைஞ்சது கிடையாது. இதில் பதினாலு போர்களில் தன்னிச்சையாக ஈடுபட்டார். ரெண்டு போர்களில் பல்லவர்களுக்கு ஆதரவாக போய் ஈடுபட்டார். இந்த பதினாறு போர்கள்லையுமே வெற்றி வாகை மட்டும்தான் சூடினார். இவரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் மன்னர்கள் வெற்றி பெற்ற பிற்பாடு தான் வாகை பூவை சூடுவாங்க இல்லையா, அதாவது போரில் வெற்றி பெற்ற பின்பு தான். இவர் போருக்கு போகும்போதே வாகை பூவை சூடிட்டு தான் போனாராம். அதே மாதிரி தமிழ் மன்னர்கள்லேயே மெய்கீர்த்தி எழுதும் வழக்கத்தை தொடங்கி வச்சவர் இவர் தான் சொல்லப்படுகிறது. செந்தலை அப்படிங்கிற இடத்துல இருக்க சிவன் கோவில் கல்வெட்டில் இவர் பங்கேற்ற பதினாறு போர்கள், அதுபோக இவரோட அரசவையில் இருந்த புலவர்கள் யார் யார், இது சம்பந்தப்பட்ட குறிப்புகள் வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பேரும் புகழுக்கும் சொந்தக்காரர் தான் மாமன்னர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர்.